Hello friends, welcome to my channel. சட்டுன்னு ஒரு samayal செய்யலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோவில் கிராமத்து சுவையில் ஒரு அருமையான ஆட்டுக்கறி கோலா உருண்டை kulambu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஆட்டுக்கறி 1/2 கிலோ எடுத்துக்கோங்க. கொத்துக்கறியாக வாங்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் 100 கிராம் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் 2-3 உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. வர கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. சீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரியாணி செலவெல்லாம் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி 2, மஞ்சப்பொடி, கறி மசால், கரம் மசால், பொட்டுக்கடலை மாவு, காஷ்மீர் மிளகாய் பொடி, தனியா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 பல் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் ஆட்டுக்கறியை சேர்த்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பதத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் கறி மசால், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசால் தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன் அல்லது 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் 2 அல்லது 3, உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
இப்போ கிரைண்ட் பண்ணி வச்ச ஆட்டுக்கறியை இதில் சேர்த்து நல்லா கலந்து பிசைஞ்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். பாருங்க, இந்த பதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கையில் கொஞ்சம் ஆயில் தடவிக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற ஆட்டுக்கறியை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்க போகிறோம். அது ஒட்டாமல் வரதுக்காக தான் ஆயில் தடவிக்கிறோம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன உருண்டையாக நீங்கள் உருட்டி எடுக்கும்போது மட்டன் கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். அதனால தான் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த மாதிரி உருண்டைங்களாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த சைஸில் இருக்கணும். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆட்டுக்கறி உருண்டையை பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு தேவையான ஆயிலை நீங்கள் சேர்த்துக்கோங்க. கல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானோடனே ஒவ்வொரு உருண்டையாக அதில் சேர்த்து பொரிச்சு எடுக்கலாம். சேர்த்த உடனே திருப்பி விட வேண்டாம், கொஞ்ச நேரம் பாயில் ஆகணும். இப்போ நம்ம எல்லா உருண்டையும் இதில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ லைட்டாக மெதுவாக அதை திருப்பி விடுங்க. அப்போ தான் நல்லா வேகும். லைட்டாக திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அதே சமயம் அந்த உருண்டை உடையாமல் மெதுவாக திருப்பி விடுங்க. இப்போ பாருங்கள், இந்த பதத்தில் உடையாமல் பொரிச்சு எடுத்துக்கணும். இப்போ ஆட்டுக்கறி கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு கிரேவி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தனியா சேர்த்துக்கோங்க. சீரக மிளகு, காஞ்ச மிளகாய் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வாசம் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வணக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் 100 கிராம் சேர்த்துக்கோங்க. ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வணக்கி விடுங்க. இப்போ நல்லா வணங்கினதும் அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கிரேவியாக தாளிக்க போகிறோம். 5லேருந்து 6 வரைக்கும் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா 2லேருந்து 3 வரைக்கும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தக்காளி 1 போதும். கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. திருவுண தேங்காயை மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கிராமத்து சுவையில் ஆட்டுக்கறி கோலா உருண்டை செய்கிறதுனால மண் சட்டியில் செஞ்சுக்கலாம். அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுக்கோங்க. 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ப்ரௌனாக வர வரைக்கும் வணக்கி விடுங்க. கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கறி மசாலா 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாத்தூள் 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. அது காரம் கம்மியாக தான் இருக்கும். தனியா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ சோம்பு, பட்டை, லவங்கம், அன்னாச்சிப்பூ, பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. சின்ன வெங்காயம் பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி 1 சேர்த்துக்கணும். நல்லா கிளறி விடுங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வறுத்து அரைச்சி வச்ச சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா cook ஆகணும்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம பொரிச்சு வச்ச ஆட்டுக்கறி கோலா உருண்டையை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. லைட்டாக உடையாத மாதிரி கிளறி விடுங்க. ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வேகணும். இப்போ பாருங்க, ஆட்டுக்கறி கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிராமத்து சுவையில் மண் சட்டியில் செய்யும் போது தான் அந்த வாசனை சூப்பராக வருது. இப்போ பாருங்கள், நல்ல டேஸ்டான நல்ல வாசனையான ஆட்டுக்கறி கோலா உருண்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். நல்ல சுவையான ஆட்டுக்கறி கோலா உருண்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல வாசனையாகவும் இருக்குது. நீங்கள் மண் சட்டியில் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.